அதேதான் நான் சொன்ன எட்டு மாதத்துக்கு இருக்கு பொறுத்திருந்து பாருங்க திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாம வீழ்த்தணும் அது ஒரு அணி திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க நாங்க மட்டும்தான் ஒரே அணியில இருக்கிறோம் இது எல்லாத்தையும் வீழ்த்தணும் எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம் நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்றதுல தீ யாரு ஒண்ணும் கிடையாது இங்க மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துறாங்க இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்த அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது வலிமைமிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும் போது அப்ப நம்மகிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பா விசாரிக்கும் நீதியை நிலைநாட்டும் உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்கறது ஆட்சியாளர்களே கேட்கறது எப்படி அதனால ஒண்ணும் இல்லை இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் தேவை ஏன் சொல்லுது எனக்கு அதுக்காக நிப்பாங்க காங்கிரசோ அல்லது பாரதிய ஜனதாவோ தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்க காவிரி நதிநீர்ல எனக்காக நிக்குமா ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகாவில் முல்லை பேரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிக்குமா தமிழ்மொழி மீட்சி தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக நிக்குமா என் நிலத்தின் வளத்தை காக்க நிக்குமா என் மலை என் மணல் என் காடு என் கடல் எது நிக்குமா ஏதாவது கட்சி நிக்குமா இல்ல திராவிட கட்சிகள் தான் நிக்குமா இந்த கட்சியை தான் நிக்குமா இப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் எடுத்தாச்சு மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகுது ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு அவன் என்னை குறி வச்சு இங்கிருந்து போய் மன்னார்குடி வரை தோண்டி போவான் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறு குடியேற்றம் செஞ்சிட முடியும் நிலக்கரி எடுத்த இடத்துல அணு உலை வெடிச்ச இடத்துல மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் மக்களை குடியேற்ற முடியாது கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை சொந்த நாட்டிலே நாங்கள் அகதிகள் ஆக்கப்படுவோம் நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம் அதை பற்றி இந்திய கட்சிகள் கவலை திராவிட கட்சிகள் போராடுமா அப்ப இது மொத்தமாவே வீண் இதுல வந்து நான் கேட்கறத சொல்லுங்க இந்திய திணிச்சது யாரு முத முதல்ல கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு எடுத்துக்கிட்டு போகும்போது இங்கு அதிகாரத்தில் இருந்தது யாரு மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரியும் சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு அதை எதிர்க்காம இங்க கையை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசி ல யார் வேணாலும் வந்து எழுதிக்கலாம் கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் யார் நிலத்தை என் போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கேரளாவுக்கு வரும்போது உலையை மறுத்து திருப்பி அனுப்பும் போது என் நிலத்தில் வைக்க அனுமதி கொடுத்தது யாரு அந்த உலையை திணிச்சது யாரு இங்க ஏற்றது யாரு பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்தில் எடுத்துக் கொடுத்தது யாரு எடுத்துக் கொடுத்தது யாரு பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாருஎம்கே அதுல கட்டிய தீர்ணம் வானூர்தி துடிக்கிறது யாரு யாரும்கே கட்டிய தீர்ணம் பிஜேபி இந்த கட்சிகள் கொள்கையில எதுல மாற்ற கண்டுபிடிச்சிங்க அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான் பிஜேபி எதிர்க்கணும் எதுல எதிர்க்கிறீங்க புதிய கல்வி கொள்கை எதிர்ப்பு இல்லையா இல்ல மதவாதத்திலயா எதுல எதிர்க்கிறீங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காத ஆர் எஸ் எஸ் பேரணி திமுக ஆட்சியில் தடையின்றி நடக்குது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் அரசு ஆசிரியர் பெருமக்கள் பகுதிநேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராமல் தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த பொதுக்கூட்டம் நடத்த திருப்புறங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு கேரளா அதுக்கு ஏன் எதிராக போராட வரல அந்த மலையோட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் அப்படி சொல்லுங்க நீங்க சொல்லுங்க பேசுவாங்க பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க இதுக்காக பிஜேபி இருக்கணும் இந்திய ஒற்றுமை அதுக்கா இந்திய ஒற்றுமை தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள் கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா யாராவது சொல்லுங்க என்னுடைய பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் சொல்லுங்க அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க சொல்லுங்க தண்ணின்னு கேட்டா அடிச்சு விரட்டுற அதிகாரம் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா என்னோட பழுப்பு நிலக்கரி என் நிலத்தின் வளம் எல்லா இருக்கும் போது என் நிலத்தில் இருக்கிற அணு இருந்து மின்சாரம் எல்லா இருக்கும் போது அணுவுல வெடிச்சா சாவு எனக்கு பயன் எல்லா இருக்கும் என் நிலத்தில் தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று பயோகேஸ் மீத்தன் ஈத்தனி எல்லா இருக்கும் என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவா இருக்கு நரிமனம் பெட்ரோல் எல்லாருக்கும் ஆனா அவனவன் வளம் அவனவனுக்கே என் நிலத்தின் வளம் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிக்கிறேனா இந்த கட்சிகள் யார்ட்ட பதில் இருக்குது பதில் என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு எங்களுடைய இறைவன் எங்களுடைய கோயில் எங்களுடைய இறைவன் முருகன் சிவன் மாயூன் அதான் பெருமாள் இந்த கோயில்களிலே தமிழ்ல வழிபாடு இல்லையே பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயில்லையே சிறுவில்லிபுத்தூர்ல திருவில்லிபுத்தூர்லயே ஆண்டாள் கோயிலே தமிழ்ல அவ பாசுரத்தே பாடுறது இல்லையே தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயிலே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை இதுக்கு பிஜேபி பேசுமா திருச்செந்தூர் முருகன் கோயில் தமிழில் குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் பிரபாகரம் மகம்போறான் இல்ல இந்திய ஒருமைப்பாடு தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா இல்ல இந்த கட்சிகள் பேச பேசுமா பேசுமா பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதி தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான் யார் வேண்டாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வாணையத்தில் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறது கொண்டு வந்த மக்கள் யாரு அப்படி நான் மகாராஷ்டிர எழுத முடியுமா பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா வாய்ப்பு இருக்க இது இது ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கும் இவ்வளவு நத்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒரு சொல்ல முடியுமா குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்து ஐநூறு கொடுக்க இருக்கிறோம் எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்தில் நின்ன பிறகு ஆயிரம் ஏன் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சுட்டா வேலை கிடைக்குமா எங்க அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதுல ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம் நாள் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படிச்சுட்டு வெளியில் நிக்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்க கொடுத்துட்டு இதுல இழக்கிற பணத்தை எங்க வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது எழுநாயிரம் கோடி கட்டுறோம் இதுல பதில் இருக்கா கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா சொல்ல வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா பதில் இருக்கு பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து சிறப்பா இருக்கா தவிச்ச வாக்கி தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதையான் அப்போலோ கிண்ணல் யார் அவன் போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன் எந்த ஊருக்காரன் ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிட்டு அந்த முதலாளி யார் யாரு இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஊபர்ல ஓட்டி உறக்கம் இல்லாம போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகிறாங்க நோயாளி ஆகிறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிற்பான் என் வீட்டு எலவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டில் வந்து நின்றுவான் எண்ணூத்தி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான் பல மீனவன் இதுவரை செயல கிடக்கிறான் அதை பத்தி பேச மாட்டான் கடல்ல நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பத்தி பேச மாட்டான் விவசாய விலையை வச்ச ஒரு உரிய விலை இல்லை கொள்முதல் இல்லை நான் விளைய வச்சு கொடுக்கறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு மாவட்ட தலைநகர் இல்லை டாஸ்மாக் சரக்கை எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தாள் அப்பனு விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய்ச்சல் சொந்த கம்பு கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்க அரசு பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டிவிட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளை மண்டையில் விழுகாது இதெல்லாம் ஒரு திட்டம் இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது எனக்கு என் சாமி எப்படி சொல்லிக் சொல்லி போறியா எனக்கு தெரியாத நீ வணங்குகிற சாமி கிட்டே நிப்ப வாழ்கிற பூமியை பத்தி கவலைப்பட்டுருக்கியா இருக்கியா எனக்கு கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிக்குது அதை பத்தி கவலைப்படுமா அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து அதை பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து விக்குது உலகத்தில் எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும் சிந்திப்பானா இந்த மகனாது என் தாயின் மார்புல எனக்கு மட்டும்தான் ஊட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பாலூட்டுது அதை போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாத ஆட்சியை கொடுத்தது யாரு வீடு எப்படி கட்டுறது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில என் முன்னோர்கள் வாழ்றாங்க இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி வித்து மலையப்புறா மணலா வித்து என் புண்ணு கட்டினானா அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டானா என் முன்னவன் எங்க வீடுகள்லாம் அப்படிதான் கட்டியிருக்கா எம் சாண்டு மலை மணல்ல தான் கட்டப்பட்டிருக்கா வெட்டி ரோடு போடுவா மாலையை கட்டுவா வேகமா வீட்டுக்கா சுடு காட்டுக்கா எங்க போற வேகமா எங்க போற சுவாசிக்க காத்து இருக்கா சுவாசிக்கிறியா தூசிய சுவாசிக்கிறியா குடிக்க தண்ணீர் தண்ணீரா விஷமா பிறந்த மூணு வயசு குழந்தை நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ அதை நிரூபிப்பான் தாய்ப்பாலை தவிர எதவும் இல்லாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது தஞ்சா குடிச்சா அபின் போட்டுச்சா கொக்கைன் பிடிச்சா போயில பயன்படுத்தா சுருட்டு குடிச்சா சிகரெட்டு பிடிச்சா வெத்தலை பாக்கு பிடிச்சா இல்லையே எப்படி வந்துச்சு தாயின் மார்ல பால் குடிச்ச தவிர என்ன பால் விஷம் தாயின் பால் எப்படி விஷமாச்சு எதன் பொருட்டும் கலப்படம் இல்லாத நஞ்சில்லாத தாயின் மார்பில் இருந்து வந்த பால் எப்படி விஷமாச்சு அவள் உண்ட உணவு விஷமாயிடுச்சு உணவு எப்படி விஷமாச்சு கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்களையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு அஞ்சு காரணம் பணக்காரன் நோய் எதுன்னு கேட்பா எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோயின்னு எழுதுவோம் இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அத பத்தி கவலைப்படுமா